அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். tamil இலக்கிய வரிசையிலே சங்க நூல்களை அறிமுகம் செய்யும் முகத்தான் எட்டுத்தொகை நூல்களில் ஏறக்குறைய எல்லாவற்றையும் முடித்துவிட்டோம். இப்பொழுது புறநானூறு என்ற நூலை பற்றி அறிமுகம் செய்ய வேண்டி நிலுவையில் உள்ளது. முதலில் புறநானூறு பாடல்களை பற்றி ஒரு கண்ணோட்டம் வேண்டும் என்பதற்காக நான் படித்தபோது எத்தகைய அருமையான செய்திகளை கொண்டிருக்கிற இந்த புறநானூறு அறிமுகம் பாடலோடு துவங்க வேண்டும், ஒரு கதையோடு துவங்க வேண்டும் என்பதற்காக இந்த கதையை சொல்கிறேன். சோழ மன்னர்களில் நலங்கிள்ளி துறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தான். இவனுடைய தம்பி மாவளத்தான் என்பவன். இருவருமே வீரத்திலும் சரி, கொடையிலும் சரி, புலவர்களை ஆதரிப்பதிலும் சரி மிகவும் கைதேர்ந்தவர்கள், சிறந்தவர்கள், கொடையாளர்கள். ஒரு சமயத்திலே தாமப்பல் கண்ணனார் என்ற புலவர் சோழ அரசன் நலங்கிள்ளியின் தம்பி மாவளத்தான் என்பவனோடு வட்டு வட்டு ஆடினார். வட்டு என்பது ஒரு வகையான தாயக்கட்டை, சூதாட்டம் என்று கூட சொல்லலாம். புலவர் மாவளத்தானோடு ஆடும்போது முதலில் இருவரும் மிக நெருங்கிய நண்பர்கள் என்பதால் போட்டியில் அவ்வளவு விறுவிறுப்பில்லை. ஆனால் நேரமாக ஆக மாவளத்தான் சற்று தாயக்கட்டை உருட்டுவதில் தேர்ந்தவன் என்பதால் வெற்றி அவன் பக்கமாகவே போய்க் கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் புலவர் அதை பொறுக்க முடியாத நிலை வந்துவிட்டது. எனவே என்ன பண்ணி என்ன செய்தார் இந்த புலவர்? வட்டாட்டத்தில் நகர்த்தும் காய்களை கையில் மறைத்து மாவளத்தானை ஏமாற்றினார். அதனை பார்த்துவிட்ட மாவளத்தான், என்னென்னாலும் அவன் அரசன் அல்லவா, அரசனின் தம்பி அல்லவா, தான் உருட்டி விளையாடி கொண்டிருந்த காயால் புலவரை அடித்து விட்டான். அடிபட்ட புலவர் வக்கணையாக பேசுகிறார். சோழர்குடியின் பெருமையை பேசினார். சோழர்குடி பிறந்த இவனது முன்னோர் பார்ப்பர் நோவன செய்யார் பார்ப்பர் என்கிறார். தன்னை பார்ப்பானாகிய என்னை நோவச் செய்து விட்டாயே என்கிறார். அது கேட்ட மாவளத்தான் தன் குடியின் பெருமையை எண்ணி தான் செய்தது இழ் செயல் எனக் கருதி நாணி நின்றான். அதை பார்த்து விக்கிய புலவர், பிழை செய்தது நான், நீ பிழை செய்தது போல நாணினாய். தமக்கு பிழை செய்தோரை பொறுத்து கொள்ளுதல் உன் குடியில் பிறந்தவர்களுக்கு எளிது போலும் என்று சொல்லி மாவளத்தானை பாராட்டினார்.
இது பாடலை பார்ப்போமா? நிலைமிசை வாழ்நர் அலமரல் தீர தெருகதிர்கனலி வெம்மை தாங்கி கால் உணவாக சுடரொடு கொட்கும் அபிர்சடை முனிவரும் மருள கூர்வுகிர் பரு பருந்தின் எருகுறித்து உரி தன்முகம் புக்க குறுநடை புறவின் தபுதி அஞ்சச் சீரை புக்க வரையாய் ஈகை உறவோன் ஆர்புனைத் தெரியல் நின் முன்னோர் பார்ப்பார் நோவன செய்யார் மற்ற இது நீர்த்தோ நினக்கு என வெறுப்பக் கூறி நின் யான் பிழைத்தது நோவாய் எனினும் எனினும் நீ பிழைத்தாய் போல் நனினானினையே தம்மை பிழைத்தோர் பொறுக்கும் செம்மல் இக்குடி பிறந்தோர்க்கு என்மை காணும். என்ன அருமையான குறள் பாருங்கள். இந்த பொரு பாடலின் பொருளை பார்ப்போம். நிலத்தின் மேல் உயிர் வாழ்வார்க்கு வெம்மையான் உலக உலகாகிய சுழற்சி நீங்க சுடுகின்ற கதிரை உடைய ஞாயிற்றினது வெப்பத்தை தாம் பொறுத்து காற்றை உணவாக கொண்டு அச்சுடரனே சூழ வளரும் விளங்கிய சடையை உடைய அருந்தவரும் வியப்பாக மயங்க வளைந்த சிறகினையும் கூரிய உகிர்னியும் உடைய பருந்தினது எரிதலை கருதி அதனை தப்பி தன்னிடத்தே அடைந்த குறிய நடையுடைய புறாவினது அழிவிற்கு அஞ்சி தன் அழிவிற்கு அஞ்சாது துலாத்தலையுட்புக்க கரையாத வன்மையுடைய வலியோனது மரபின் உள்ளாய். அதாவது பறந்த பருந்தின் பற்று நகம் பட்டு தப்பிய புறா சோழன் சிபியின் மடியில் விழுந்தது. புறாவையும் காப்பாற்ற வேண்டும், பருந்துக்கும் இரை தர வேண்டும் என கருதிய மன்னன் புறாவின் எடைக்குச் சமமாக தன்னையே நிறுத்து கழுகுக்கு கொடுத்தான். சோழனின் முன்னோர் இத்தகைய அருள் உள்ளம் கொண்டவர் என்று புலவர் கூறினார். அவிர்சடை முனிவர் என்னும் தொடர் ஞாயிற்றையும் தவம் முனிவர்களையும் குறிக்கும் வகையில் விளக்கம் தரப்பட்டுள்ளது. உலகில் வாழ்பவர்களின் துன்பம் நீங்க முனிவர்கள் தவம் மேற்கொண்டனர். காற்றையே உணவாக கொண்டு அவர்கள் வெயிலில் உலவுவர். ஞாயிறு உலகின் நலனுக்காக காற்று உணவு தந்து வெயிலாகச் சுழல்கிறது. அது சிபியின் செயல்கண்டு முனிவர்களும் ஞாயிறும் வியந்தனவாம். ஆகவே பகைவரை சென்ற வேறுபாட்டான் பகைவரை வென்ற மாறுபாட்டான் மிக்க செல்வத்தை உடைய தேர்வன் கிள்ளி தம்பி அப்படி என்று சொல்லும் பொழுது நலங்கிள்ளியின் பெருமையை சொல்கிறார். அத்தகைய பெருமையை உடையோருக்கு சகோதரனாயிருப்பவருக்கு எத்தனை பலம் இருந்திருக்கும், எத்தனை வன்மை இருந்திருக்கும்.
இந்த நீண்ட அம்பினையும் வளைந்த வில்லினையுடைய மறவர்க்கு தலைவர் விரைந்த குதிரையை உடைய கைவலியதொன்றால் எனது பிறப்பின் கண் ஐயப்பாடுடையேன். ஆத்தியார் செய்யப்பட்ட தாரை உடைய எனக்கு முன்னுள்ளார் யாவரும் பார்ப்பார் வெறுக்கத் தகுவன செய்யார். மற்ற இவ்வெருக்கத்தக்க செய்கை நினக்கு நீர்மையை உடைத்தோ என்று நீயே உன்னை வெறுக்கச் சொல்லி யான் செய்த தவற்றுக்கு வெறாயெனினும், அதாவது வெறுக்கவில்லை என்றாலும் நீ தவறு செய்தாய் போல மிக நாணினாயே. இவ்வாறு தம்மை தப்பியவரை பொறுக்கும் தலைமை இக்குலத்திற் பிறத்தோர்க்கு எளிமையுடைத்து காணுமென காணத்தக்க வலிமையுடையோ நீ நீ அறிவித்தாய். ஆகலின் யானே தவறு செய்தேன். பெருகி வரும் இனிய நீரை உடைய காவிரி கொழித்திடப்பட்ட மணலினும், அதாவது மணல் துகள் போல அந்த நாட்களை விட பலவாக அதற்கும் மேலாக நின் வாழ்நாள் சிறப்பதாக என்று இந்த பாடல் முடிகிறது. இத்தகைய புறநானூற்று பாடல்களை படிக்கும்போது முதலில் பாடலை படித்த பின் அதை அறிமுகம் செய்தால்தான் நன்றாக இருக்கும் என்று கருதி இந்த பதிவை மேற்கொண்டேன். பிடித்திருந்தால் தொடருவோம் என்றுதான். எனவே இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் புறநானூற்று அறிமுகம் இன்னொரு பாடலுடன் அதன் சிறப்புகளுடன் தொடரும். நன்றியுடன் விடைபெறுகிறேன். நாகராஜன். வணக்கம்.